அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் நாம் Valavan செய்திகளுக்காக குறுக்கு வழியில் வாழ்வை மேம்படுத்த முனையும் நண்பர்களுக்கான மலர் மருத்துவத்தை பற்றி காணவிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி மலர் மருத்துவத்தை நன்கு கற்று தேர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு பூங்காவனம் ஐயா இயற்றிய 4 புத்தகங்கள் இருக்கின்றன. நம்மளோட ஃபேஸ்புக் குரூப்பு, டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஎஸ்எஸ் வழங்கும் சான்றிதழ் டிப்ளமா வகுப்பு போய்கிட்டு இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு ஒரு ஹையர் எண்டு கிளாஸ் இருக்குது, அதிலையும் சேர்ந்து பயன்பெறலாம். மலர் மருத்துவத்தை நீங்கள் நல்லா படிச்சுக்கிடணும், அதுதான் இதோட முக்கியமான விஷயம். இப்போ நம்ம காணொலிக்குள் போகலாம். இப்போ குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் குருட்டு உலகமடான்னு ஒரு பழைய ஃபேமஸான பாட்டு இருக்குது. அப்படி எல்லாருமே குறுக்கு வழியில், அதாவது குறுக்கு வழின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு குதிரை பந்தயத்தின் மூலம், லாட்ரி சீட்டு மூலம், இப்படியெல்லாம் நம்ம உழைக்காமல் பணக்காரராகி விடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு அதுக்கு காசை செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவர் லாட்ரி டிக்கெட் வாங்கின காசை சேர்த்து வச்சாலே இவர் கோடீஸ்வரனாக இருப்பாருங்கிற அளவுக்கெல்லாம் நிறைய பேர் லாட்ரி டிக்கெட் வாங்குறவங்கெல்லாம் முன்னாடி இருந்தாங்க. இப்போ தடை பண்ணி இருந்தால் கூட கேரளா மாநில லாட்ரியை போய் வாங்குறவங்கெல்லாம் இருக்காங்க, ஆன்லைன் லாட்ரியை வாங்குறவங்க இருக்காங்க. நிறைய இந்த மாதிரியான இப்போ ஆன்லைனில் சூதாட்ட செயலிகள் நிறைய வந்துச்சு, அதில் கலந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்துட முடியாதா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கேட்டால் அவங்க உதாரணங்களை அள்ளி வீசுவாங்க. பாருங்கள், என் நண்பர் ஒருத்தருக்கு துபாய் லாட்ரியில் டிரைவராக இருந்தார், 44 கோடி விழுந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை குதிரை பந்தயம் எங்கேயாச்சும் நடக்குதுன்னா அங்கே போய் பார்ப்பாங்க, கார் ரேஸ்னால் போய் பார்ப்பாங்க, அதில் ரூபாயை கட்டுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறேன்னு ஆரம்பிப்பாங்க. எதையாச்சும் ஒன்றை பண்ணி எப்படி சொல்கிறது, குயிக் ரிச் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பணத்தை செலவு பண்ணுவாங்க. நம்ம உழைக்கவும் வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மறந்துடுவாங்க. அதற்கு பதிலாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம முன்னேறிட முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இது இவங்கள மாதிரி ஆள்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குறுக்கு வழியில் முன்னேறணும்னு துடிப்பவர்கள். முன்னேறணுங்கிறது வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு இன்ஸ்டிங்க்ட் தான், அடிப்படை உணர்ச்சி தான் அது. நாம் முன்னேறணும் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே உரியது. ஆனால் அந்த முன்னேறுவதற்கான வழிவகைகளை அவர்கள் எவ்வாறு வடிவமைத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுல தான் அவர்களோட முன்னேற்றம் இருக்குது. ஒருத்தரோட வடிவமைப்பு நீண்ட தூர பிரயாணமாக இருக்கலாம், அவர் கொஞ்சம் நாள் கழித்து தான் அது பலன் தரும். ஆனால் நிறைய பேர் இப்போ எல்லாருமே நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு கலாச்சாரத்துக்கு பழகிட்டதுனால எல்லாருமே உடனடியாக எல்லாம் நடக்கணும். செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா 4Gலேயே ஸ்பீடு இல்லை, 5Gயை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரியான காலமாக இருக்குது. அப்போ உடனடியாக செய்ய துடிக்குது. அப்போ உடனடியாக செய்ய துடிப்பதற்கு ஆயுசு காலம் ரொம்ப கம்மிங்கிறத விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். உடனடியாக ஏறுபவர்கள் உடனடியாக கீழே இறங்கி விடுவார்கள்ங்கிற விஷயத்தையும் நம்ம மறந்துடுறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உண்மை என நம்பி, அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக முன்னேறிடலாம். பாருங்கள், அங்கே நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி துபாய் லாட்ரியில் விழுந்திருக்கு, அந்த ஊரில் விழுந்திருக்கு, இந்த ஊரில் விழுந்திருக்கு, கார் பந்தயத்தில் ஜெயிச்சிட்டாரு, மோட்டார் பந்தயத்தில் ஜெயிச்சிட்டாரு, இந்த ஆன்லைன் ரம்மி செயலிகளுக்கெல்லாம் விளம்பரம் வர்றதை பார்த்தா நான் ஒரே ஒரு நாள் விளையாண்டேன் 5 லட்சம் கிடச்சிருச்சு, உடனடியாக கேஷாக கொடுத்துட்டாங்க, எல்லாம் விளம்பரங்கள்லாம் நிறைய வருது. இந்த மாதிரியான விஷயங்களை நம்பி பணத்தை இழப்பவர்களுக்கு வந்து அவர்களை காட்டிலும் அவர்கள் பல பேர் வந்து தவறான முடிவை மேற்கொண்டு விடுகிறார்கள் கடைசியில். அது போக அவங்க குடும்பத்தினருக்கு தாங்க முடியாத சுமைகளாக இவை மாறிவிடுகின்றன. கடன் தொல்லை, எப்படி சமாளிக்கிறதுங்கிறதே தெரியாத ஒரு திக்கு தெரியாத நிலையில் கெட்ட பழக்கமே இல்லாதவங்க கூட இதில் போய் மாட்டிக்கிட்டு பல விஷயங்கள் நடக்கிறத நம்ம அன்றாட செய்தித்தாளில் பார்க்குறோம். இந்த மாதிரியான ஆசாமிகளுக்கு என்ன மாதிரியான மலர் மருந்து கொடுக்குறது அப்படின்னா, இந்த மாதிரியான ஆசாமிகளுக்குன்னே ஒரு மலர் மருந்து இருக்குது. அந்த மலர் மருந்துக்கு பேர் ஓக். ஓக் அப்படிங்கிற மலர் மருந்து. இது வந்து ஓக் மரத்துலேருந்து செய்யப்படுறது. இவங்க விடாமுயற்சி செய்யக்கூடியவர்கள். விடாமுயற்சி செய்யக்கூடியவர்கள்ங்கிறது நம்ம மலர் மருந்தை படித்தாலே தெரியும். ஆனால் விடாமுயற்சி எதில் போய் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, இந்த மாதிரியான தவறான விஷயங்களை விடாமுயற்சியை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தங்களால் முடியாதுன்னு தெரிஞ்சாலும் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிற கேஸுக்கு இவங்கெல்லாம். இவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த மாதிரி இல்லைங்க, உழைச்சி தான் நம்ம சம்பாரித்து மேலே வர முடியும் அப்படிங்கிற உண்மை கருத்தை அவர்களை உணர்த்துவதற்கு குறுக்கு வழியில் வாழ்வை உயர்த்த முன்னேற துடிக்கும் ஆசாமிகளுக்கு ஓக் அப்படிங்கிற மலர் மருந்தை நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அவரோட நடவடிக்கையில் மாற்றம் தெரியும். அவர் வாழ்க்கையில் உழைத்து முன்னேறணுங்கிற எண்ணத்தை நோக்கி நகர்வார், உழைப்பார், முன்னேறுவார். நீங்கள் அதை கண்ணால் காணலாம். இதை போன்ற மனிதர்களை மேம்படுத்துவதன் மூலம்தான் நாம் மகிழ்ச்சியான குடும்பங்களை உண்டாக்க முடியும். இந்த மாதிரியான ஆளுக தான் வீட்டில் இருக்கிறவங்களோட மகிழ்ச்சியை கொன்னுக்கிட்டு இருப்பாங்க. இவர்களை போன்றவர்களுக்கு நம்ம இந்த மாதிரி சைலண்ட்டாகவே கொடுத்து பார்க்கும்போது இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது கொடுத்து பார்த்துருக்கோம். இந்த ரிசல்ட் வந்து அருமையாக இருக்கும். நம்மளோட லட்சியமான 10 லட்சம் மகிழ்வான குடும்பங்கள் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி பயணப்படுவதற்கு நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க மகிழ்வுடன்.